தாயே தாயே தேவேந்திரா வணங்குகிறேன் அம்மா, வணங்குகிறேன் அம்மா.
வாழ்க வாழ்க தேவேந்திரா.
அம்மா விளக்கமாக சொல்லுங்கள் அம்மா.
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? என் மகன் வன்னியனுக்கு உன் மகளை மந்திரமலையை கொடுக்க வேண்டும்.
அம்மா
இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும்.
நீ கேட்டுதானே நான் பெண் கொடுக்க வேண்டும்.
உமது பாதமாகிய வாச துளையில்
திருநடனம்
பாதமாகிய வாச துளையில் பாவனதனிலே அமைந்த லோலனே மாதன பாவனதனிலே அமைந்த லோலனே மாதன பொருளறிந்த சீலனே தவறு போட்டு தீர்த்த
திருநடனம் திருநடனம் திருநடனம்.
வணக்கம். ஏ மாதலி,
இந்த இனிவழியிலே நம் வடக்குப்பட்டு வடக்குப்பட்டு தானே வடக்குப்பட்டு கிராமம் சேர்ந்து என்னுடைய ரோஜா நாடகம் முடித்து தீவிர ரசிகர். ஏன்னா இந்த நம்ம கிராமத்தில் இந்த வன்னி நாடக பாகத்தில் பல குரு ஒரு நூற்றுக்கணக்கான கிராம கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்காங்க நாடகம் பார்க்க. அண்ணா சிவமணி அவர்கள், இன்னும் சமையல் மாஸ்டர் சிவமணி அண்ணா அவர்கள் குருபத்தி சார்பாக என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் இங்கே வன்னியனுக்காக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருவரும் தேவர்களுடைய குறை தீர்க்கும் முறைக்காக சோம சோமவச்சத்தில் இந்த சிம்மலக்கிளத்தில் இருக்கும் பொழுது ஜம்பு மகாவிசி வேள்வியிலே அக்னிகியினுடைய துணையோடு இருந்த பொழுதிலும் அந்த சூரனுக்கு எதிராக நின்று பார்வதியுடைய பக்தராக திகழ்ந்து இந்த வீரவன்னியன் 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 வீரவன்னியனாக பிறந்திருக்கிறேன்.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டலாமே, எல்லாம் கை தட்டலாம்ல கொஞ்சம்.
ஏய் மாதலி, ஏய் மாதலி, மாதலி, வாழ்க வாழ்க வாழ்க.
சொன்னால் தெரியும்.
தர்மத்தில் ஆட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்கும் முறைக்காக தேவருடைய குறை தீர்ப்பதற்காக இருந்த பொழுதிலும் அந்த ஜம்பு மகாரிசி வேள்வியிலே பார்வதிக்கு பக்தராகவும் அசுரருக்கு யமனாகவும் இருந்த பொழுதிலும் அந்த ஜம்பு மகாரிசி வேள்வியிலே மக்களுக்கெல்லாம் மகாராஜனாக திகழ்ந்து ஆயிரம் சூரிய கோடி பிரகாசத்துடன் வெள்ளை குதிரை மீது ஏறி அக்னி கலசத்தோடு பிறந்த ஐந்து வயது சிறுவனோ வீரவன்னியன்.
ஏய் ஆமாங்க. ஏய் ஏய் ஆ ஆமாங்க. ஏய் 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 ஏய்
வீர வன்னியனாக பிறந்திருக்கிறேன்.
ஏ
ஏன் எதற்காக? தர்மத்தில் நாட்ட வேண்டும், அதர்மத்தை அடியோடு அழிக்க என்பதற்காகத்தான் பிறந்திருக்கிறேன். இருந்த போதிலும் ஏன் முன்னோர்கள் யார் யார் தெரியுமா?
ஆமாங்க. யார் யார்?
சேர சோழ பாண்டியர்கள்.
ஏ ஏய் ஏய் பாண்டியப்பள்ளி.
சேரப்பள்ளி, சேரப்பள்ளி, பாண்டிய பள்ளி. ஏனென்றால் வன்னியனை பள்ளி என்று உரைப்பார்கள்.
ஏ ஆமாங்க.
ஏன் எதற்காக? பள்ளி என்றது தவறான வார்த்தை கிடையாது.
ஆமா.
பள்ளி என்றால் என்ன தெரியுமா?
ஏ
திருப்பார் கடலே பகவான் பள்ளி கொண்டிருக்கிறார்.
வா.
சிவபெருமானாகப்பட்டவர் கைலாயத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார்.
ஏ
பள்ளி என்றால் படுக்கை என்பது அதனுடைய விளக்கம். அப்படி இருக்கும் பொழுது ஐந்து வயது சிறிதாக தோன்றிருக்கிறேன்.
ஏ
நான் பெற்ற விருதுகள் எப்பேற்பட்டது?
ஏய்
முப்பத்தி ரெண்டு விருதோடு தோன்றிருக்கிறேன்.
முப்பத்தி ரெண்டு விருதோடு.
ஆமா, என்னென்ன?
ஏ ஏ
பத்திரகாளி கொடுத்த பத்து காணி தேர், இந்திரன் கொடுத்த வெள்ளை யானை, ஆமாம், ஒன்றன் மாலை, வாடாத மாலை, அக்னி மாலை.
ஏய் வெள்ளை யானை. ஏ ஏய் வாடாத மாலை. ஏய்
அப்படி பொழுது அக்னி சாம்பிராணி கலசம், தீவட்டி, சங்கு, சக்கரம், ஈட்டி, அம்பு, பட்டா, வில் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய வீர வேட்டி, வீர சாட்டு என்று சொல்லக்கூடிய வேட்ட நாயோடு முப்பத்தி ரெண்டு விருதோடு பிறந்திருக்கிறேன்.
ஏய் ஏய் ஏ ஏ ஏய் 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 ஏ ஏ ஏ ஏ பிறந்திருக்கிறீங்க.
ஆமாண்டா, ஏன் எதற்காக?
ஏ ஏ ஏ
அதர்மத்தை அழைக்கும்பதற்காக. இந்த வன்னியனுடைய குலமாகப்பட்டது பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஏ பிரம்ம ரெட்டி கோத்திரம்.
ஏன் எதற்காக கோத்திரம் என்றால் பிரம்ம ரிஷியானபடியால் இந்த வன்னியனுக்கு பிரம்ம ரிஷி கோத்திரம்.
ஏ ஆமாங்க. ஏ கோத்திரம். ஏ ஏ
ஆமாம், இந்த உலகப்பட்டது ருத்திரியால் அவதரிக்கப்பட்டதால் இந்த ருத்திரியால் அவதரிக்கப்பட்ட இந்த வன்னியனுக்கு ருத்ரவன்னியன்.
ஆமாங்க. ஏ
ருத்ரவன்னியன். அது மட்டும் இல்லாமல் பஞ்சவர்ண விருதோடு மதம் கொண்டு ஏழினுள் பலத்தோடு பிறந்ததால் மதகிரி வன்னியன்.
ஏ
மதகிரி வன்னியன் என்று பிறந்திருக்கிறேன்.
ஏய்
இருந்தபோதிலும் இந்த உலகமாகப்பட்டது ஓம் என்ற மந்திரத்தில் உப்புறமானது.
ஏய் ஆமாங்க.
அப்படி பொழுது அந்த ஆதிசக்தியுடைய அருளால் பிறந்ததால், இந்த ஈஸ்வருடைய அவதாரத்தில் பிறந்ததால் இந்த வன்னியனுக்கு ஈஸ்வரி கோத்திரம்.
ஏய் ஆ
ஆமாண்டா, ஈஸ்வரி கோத்திரம்.
ஏய் ஆமாங்க.
அந்த ஜம்பு மகாரிஷி வேள்வியிலே பிறந்ததால் இந்த வன்னியனுக்கு ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
ஆ ஆ
மகாரிஷி கோத்திரம். அந்த ஜம்பு மகாரிஷியாகப்பட்டவர் இந்த வேள்வி நடத்துகின்ற பொழுது மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்மத்த விலகக்கூடிய முக்தி படைத்த பரம்பொருள் அந்த ஈஸ்வரன் அக்கினுடைய வாசனை தாங்க முடியாததால் வேர்வை சிந்தி அந்த வேர்வையை வழித்து அந்த யாகசாலையில் வீழ்த்ததால் இந்த வன்னியனுக்கு சிவ கோத்திரம்.
ஆ ஆ விலகக்கூடிய. ஆ ஆ ஏ
அந்த யாகத்தில் தாமரை மலரை பகவான் வைகுந்த வாசன் அந்த மகாவிஷ்ணு எடுத்து வீசியதால் இந்த இந்த வன்னியனுக்கு என்ன கோத்திரம்?
ஆ ஏ ஆ ஆ ஆ
விஷ்ணு கோத்திரம். பார்வதியுடைய பக்தனால் பிறந்ததால் பார்வதி கோத்திரம் என்று பல கோத்திரத்தை படைத்து இருந்தாலும் என்னுடைய தாயை சந்திக்க வேண்டும்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ
ஐந்து வயது சிறுவனாக என்னை படைத்திருக்கிறார்.
ஆ
ஏன் எதற்காக என்று தெரியவில்லை. புறப்படு போகலாம்.
என்ன இது? என் மகன் வன்னியனை இதுவரை காணவில்லையே. ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன். வீரவன்னியா,
தாயே காமாட்சி அம்மா, கோலக்கர மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன்.
வன்னியா
பூஜையெல்லாம் ஓடி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, காமாட்சி அம்மாவே.
மகனே வாழ்க. அருமை அருமை அருமை.
ஓடக்கர மண்ணெடுத்து உருவ செஞ்சு வச்சேன், நெருப்பில் பிறந்து வந்து உன் புகழ பாடுகின்ற அம்மாவே காமாட்சி அம்மாவே, அம்மாவே காமாட்சி அம்மாவே,
கோடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சேன். பூஜையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, காமாட்சி அம்மாவே.
அம்மாவே காமாட்சி அம்மாவே.
மலராய் ஒரு மலரெடுத்து மாலை ஒண்ணு நான் செய்து வந்தேன்.
மலராய் மலரெடுத்து உனக்கு மாலை உன்னை செய்து வந்தேன்.
மலராய் வண்ண வண்ண மலராய் சின்ன சின்ன மலராய் ஒரு மலரெடுத்து மாலை ஒண்ணு நான் செய்து வந்தேன். அந்த மலராக மாறக்கூடாதா அம்மா, பாதத்திலே தூவக்கூடாதா?
வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா அம்மாவே, பாதத்திலே தூவக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா அம்மா, பாதத்திலே தூவக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து உருவ செஞ்சு வச்சு நெருப்பில் பிறந்து வந்தேன் உன் புகழை பாட வந்து அம்மாவே காமாட்சி அம்மாவே, உங்கள் அம்மாவே காமாட்சி அம்மாவே.
கல்லோ மக்களையோ பாதத்திலே தாயே அவதரித்தார்.
கல்லோ கச்சிலையோ அந்த அக்னியில் என்னை பிறக்க செய்தாய்.
அம்மா கல்லோ கல்லையோ அம்மா கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே, பாதத்திலே தூவக்கூடாதா?
கல்லாக நான் கல்லாக மாறக்கூடாதா அம்மா, கருவடையில் இருக்கக்கூடாதா?
ஓடக்கரை மண்ணெடுத்து உத்தரவு செஞ்சு வச்சு நெருப்பில் பிறந்து வந்து உன் புகழ பாட வந்து அம்மாவே காமாட்சி அம்மாவே, அம்மாவே காமாட்சி அம்மாவே.
உனது மகனை வன்னியனை மனதார வாழ்த்த வேண்டும்.
வன்னியா வாழ்க வாழ்க, வீர தீர விவேகத்தோடு நீ வாழ்வாய் வாழ்வாய்.
அம்மா தாயே, ஜன்ம மகாரிஷி வேள்விலே முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு அந்த வெள்ளை குதிரை மீது ஏறி ஐந்து வயது சிறுவனாகி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் இந்த புதில் அவதரித்திருக்கின்றனே.
மகனே,
ஆமா, ஏன் எதற்காக என்னை படைத்தீர்கள் தாயே?
படைத்த காரணம் இருக்கிறது மகனே.
என்ன காரணம் அம்மா?
மகனே, தேவர்களையே வாட்டி வதைக்கிற ரத்தினகிரி கோட்டை ஆளக்கூடிய வாதாபி கணதாபி.
என்ன
ஆமா, அவனை அடிக்கவே உன்னை அக்கினியிலிருந்து பிறக்க செய்தேன் மகனே.
தாயே? என்ன ரத்தினபுரி கோட்டையால் வரக்கூடிய வாதாபி எனதாவி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்கள் தோன்றிருக்கிறார்கள். தேவர்களை வாட்டி வதைக்கிறார்கள்.
ஆமா
அவர்களால் தேவர்களுக்கு ஆபத்து ஆகிறால் தேவர்களை காப்பாற்ற வேண்டும் முறைக்காகத்தான் என்னை படைத்திருக்கிறார்.
ஆமா மகனே,
ஆமா, நான் என்ன செய்ய வேண்டும்
நீ சென்று அவர்களை சமர் செய்ய வேண்டும்.
அம்மா? தாயே, இப்போது புறப்படுகிறேன். ரத்னாபுரி கோட்டை சென்று அந்த வாதாபி எல்லாமே அழைத்து விட்டு வருகிறேன்.
மகனே மகனே,
முன்னே விட்டு பின்ன அழைப்பதற்கு காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது மகனே.
என்ன காரணம்?
மகனே, இப்பொழுது நீ தனியாக செல்லக்கூடாதடா. ஆமா, ஏனென்றா இள வாலிபனாக இருக்கிறாய்.
தனித்து செல்லக்கூடாது. ஐந்து வயது சிறுவனாக இருக்கின்றேன், இப்பொழுது வாலிபனாக தரித்திருக்கின்றேன்.
ஆகையா இருக்கின்ற பொழுது தரித்திருக்கின்றாய், உனக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா, திருமணமா?
ஆமா, ஏன் எதற்காக தெரியுமா?
ஏன், எதற்காக?
அவர்கள் யார்? அரக்கர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் ஒருவனால் மட்டும் எப்படி முடியும்?
தாயே, உண்மைதான், அவருடைய படையோ அதிகம்.
அவர்களுடைய கூட்டமா அதிகம்.
நான் தனித்து சென்றால் அவரை ஒன்றும் தவறு செய்ய முடியாது, அவரை கொல்ல முடியாது.
ஆமா,
அப்படி என்றால் நான் என்ன செய்வேன்?
நீ திருமணம் செய்து கொண்டு உனக்கு பிள்ளைகள் பிறக்க வேண்டும்.
அம்மா, எனக்கு திருமணம் செய்ய வேண்டுமா?
ஆமா,
ஆமா, எனக்கேற்ற பெண் யார் இருக்கின்றார்?
நான் பார்க்கின்றேன்.
அப்படியா?
புறப்படு மகனே, புறப்படு.
ஆகட்டும்.
வன்னியனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுடைய மகள் இருக்கின்றார் மந்திர மாலை. மந்திரை மாலைக்கு என் மகன்
அந்த வயிறு எடுங்க.
இருவருக்கு திருமணத்தை செய்து அழகு பார்க்க வேண்டும். அப்படி நான் அழகு பார்த்தால் அந்த அரக்கர்கள் வாதாபி கணதாபி இறக்க வேண்டும், தேவர்கள் வாழ வேண்டும். இப்பொழுதே புறப்படுகிறேன். தேவ இந்திரனை சந்திக்கிறேன்.
இந்த தீவிலே மரக்கணம் கிராமம் சேர்ந்த இன்னும் முருகப்பெருமானுடைய பக்தர் ஐயா மணிவண்ணன் ஐயா, என்னுடைய ரோஜா நாடகமன்ற தீவிர ரசிகர் மணிவண்ணன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயும், அடியனுக்காக ரூபாய் நூறு ரூபாயும், என்னுடைய கோடகிரி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயும் மாறி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேவேந்திரா,
அம்மா, தாயே, தாயே, தேவேந்திரன் வணங்குகிறேன் அம்மா, வணங்குகிறேன் அம்மா.
வாழ்க வாழ்க தேவேந்திரா.
அம்மா, விளக்கமாக சொல்லுங்கள் அம்மா.
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா? என் மகன் வன்னியனுக்கு உன் மகளை மந்திரமலையை கொடுக்க வேண்டும்.
அம்மா,
இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும்.
நீ கேட்டுதானே நான் பெண் கொடுக்க வேண்டும். இருந்தாலும் நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். என்னுடைய மகளை நான் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு திருமணத்தை செய்து முடிக்கலாம்.
ஆகட்டும் மகனே, புறப்படுகிறேன் தேவ இந்திரா.
அப்படியாக சென்று வாருங்கள் மகனே.
பாடல் பார்வை எனது ஆடல், கருணை எனது கருணை எனது கோவில்,
எனது பாடல்
பருவம் எனது பாடல், பார்வை எனது ஆடல், கருணை எனது கோவில், கலங்கள் எனது காதல், கருணை எனது கோவில், கலைகள் எனது
இதயம் எனது ஊராகும், இளமை எனது பேராகும், இளமை எனது பேராகும்.
எனது உறவாகும் மானம் எனது உயிரா மலர்கள் மலர்கள் மயக்கம் பருவம் எனது பாடல். கிளி பேசும் சின்னஞ்சிறிய குயில்
சின்னஞ்சிறு கிளி பேசும் பருவம் எனது பாடல்.
ஆமா, தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகளாக பிறந்து மந்திரமாலை என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்த பொழுதிலும் என் தந்தையை சந்திக்க வேண்டும் அல்லவா? அப்பா,
மகளே மந்திரமாலை,
நீதானே.
பாதமதை பணிந்தேன் பணிவுடன் நானே. நீதானே
பாதம் பணிந்து
பாதமதை பணிந்தேன். ஆ, காலம் ஓர் நாள் கணிந்து நிற்கும் சேவையை நினைத்து காத்திருப்பேன்.
காலம் கனிந்திருக்கும் தேவையை நினைத்து காத்திருப்பேன். பாவி நான் பாவி பருவத்தின் வாசலாய்,
பருவத்தின் வாசலா
பாவி நான் பாவி பருவத்தின் வாசலாய், அப்பா என்னவோ எல்லாமே காப்பா.
பாதமதை பணிந்தேன்.
அப்பா, உங்கள் பொறுப்பாக பூச்சி செந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இருவாச்சி கொங்கு பாரதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் மகள் உங்களை வணங்குகிறேன். என்னை வாழ்த்துங்கள் மந்திரமாலையே.
மகளே மந்திரமாலா, என்றென்று நோய் நொடி இல்லாமல் ஆண்டவனுடைய அருள் பற்றி சான்றோருடைய அருள் பற்றி பல்லாண்டு காலம் பல கோடி காலங்கள் நீ வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன் மகளே.
அப்பா,
வாழ்க வாழ்க.
ஆகட்டும் தந்தை. அப்பா, என்னை அதிவேகமாக அழைத்த காரணம் தான் என்ன?
அம்மா, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
உலகத்தையே படைத்த அன்னையாகி அந்த காமாட்சி அம்மணி தன்னுடைய மகன் வீர வன்னியனுக்கு உன்னை பெண் கேட்டு வந்தார்கள் அம்மா.
அப்படியா?
உன்னுடைய சம்மதத்தை கேட்கதான் வந்திருக்கிறேன்.
அப்பா, மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். மாமா எனக்கு நல்ல மனத்தின்
ஆஹா,
மாமனமாயனுக்கு மாமனமாயனுக்கு
சித்திர மாதத்திலே வைகாசி மாதத்திலே ஆடி மாதத்திலே மாமனமாய் அப்பா மாமனமாய் எனக்கு பூமணமாய் எனக்கு அந்த புண்ணியவர் யார் எனக்கு?
மாமனமாயனுக்கு மாமனமாயனுக்கு.
அம்மா, அந்த மாப்பிள்ளையார் உலகாலும் நாயகி அன்னை காமாட்சியின் மகனா?
மகளே,
அப்பா, வீரவழி மணந்து கொள்வதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
வீர வன்னியனப்பா.
இதை பாருங்களப்பா, உங்கள் சம்மதமே என்னுடைய சம்மதம்.
மகளே, எப்பேற்பட்ட கோத்திரம் தெரியுமா?
அப்பா எப்பா சொல்லுங்க.
ஜம்பு மகாரிஷியினுடைய கோத்திரம், நெருப்பிலே பிறந்தவர், வீர வன்னியர் பேர் பெற்றவர்.
அடடா,
அப்பேர் பெற்றவருக்கு அன்னையாகி தாயே வந்து அவருடைய மகனுக்கு பெண் கேட்டிருக்கிறார்கள் அம்மா.
அப்படியா?
எதிர்பார்த்து காத்தோடு இருப்பாங்க. புறப்பட அன்னையை பார்க்கலாமா?
ஆகட்டும், வாங்கப்பா.
வாமா வாமா வாமா.
என்ன இது தேவேந்திரா?
தாயே வந்து விட்டேனப்பா. என்னுடைய மகள் சம்மதம் சொல்லிவிட்டார்.
அப்படியா?
உன்னை பார்ப்பதற்காக தான் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? மந்திர மாலையை நான் பார்க்க வேண்டுமே.
அத்தே,
மருமகளே வாழ்க.
மனமாற என்ன வார்த்தைங்கள்.
இருமுகமும் ஒரு முகமாக.
பரவாயில்லையே, கல்யாணம் ஆகுது முன்னாடி இவ்வளவு பாசம் அத்தன்னு சொல்லிட்டு.
ஏனென்றா குடும்ப விளக்கை ஏற்றி வந்த குத்து விளக்கல்லவான்னு இத பாரடி.
அத்தே, உலகாலும் நாயகி
என் மகள்
ஊர் போட்டும் உத்தமியே
உன்பாதம் போற்றினேன் அம்மா. அம்மா, உன்னருளை எனக்கு தாரம்மா.
உலகாலும் நாயகியே ஊர் போட்டும் உத்தமியே உன் பாத பணிந்தேன் அம்மா, அம்மா உனை என்று மறவேன் அம்மா. மலையினூர் எல்லையிலே வல்லாத்த பாறையிலே,
மலையனூர் எல்லையிலே மல்லாந்த
அம்மா தருவாயம்மா உலகாலும் நாயகி உட்போட்டும் முத்தமி. இந்த வயலூர் எல்லையிலே நீ வயலாத்தவன் வந்தவளே, இந்த வயலூர் எல்லையிலே காட்டில் வயலூர் எல்லையிலே வயலாத்தவன் வந்தவளே, எங்கள் வேதனையை தீர்ப்பாயம்மா. அங்க நெருப்புல காலப்படுவது எடுத்து தூக்கு தூக்கு நெருப்புல காலப்படு. எங்கள் வேதனையை தீர்ப்பாயம்மா வயலாத்தம்மா, வாழ்வை வளம் செய்வாயம்மா வயலாத்தம்மா, உன்னருளை தருவாயம்மா. உலகாலும் இந்த வயலுரையாளும் வயலுரையாளும் நாயகியே வயலாத்தம்மனாய் வந்தவளே, எங்கள் குறை தீர்ப்பாயம்மா ஓசுரம்மா வயலாத்தம்மா, எங்கள் குறை தீர்ப்பாயம்மா.
அத்தை, உங்களின் மகனை மணந்து கொள்வதற்கு எனக்கு சம்மதம்.
கொடுத்து வைத்தவளம்மா மந்திரமாலை. ஏனென்றா என் மகனுக்கு ஏற்ற பெண் நீதானம்மா.
அப்படியா?
ஆகையால் தான் உரைக்கிறேன். இப்பொழுது உங்கள் இருவருக்கும் திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை.
விருப்பமே எங்கள் விருப்பம் தாயே.
இந்த நீவெளியிலே எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி திருவாளர் அசோக் குமார், ஏன்னா அந்த அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் நிறைய சோறு போடுவாங்க, நிறைய இந்த நிகழ்ச்சியெல்லாம் வரும்போது அந்த அன்புள்ளங்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நன்றி. இந்த இனிய வேளையிலே நமது சாத்தமங்கல சார்ந்த சுவாமிகள் எங்களுடைய குருநாதர் இன்னும் தெல்லாரம்பட்டு சுவாமிகளுடைய சீடராக இருக்கக்கூடிய எங்களுடைய பாசமிகு சுவாமி கிருஷ்ணசுவாமி அவர்கள், காஞ்சனா அம்மையார் இருவரும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஒரு மூத்த கலைஞராக இருக்கக்கூடிய அண்ணன் நெல்லிக்குப்பத்து கிராமம் சேர்ந்த வேலாயுதமண்ணா அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேவேந்திரா,
உன்னுடைய மகன் வீரவன்னியனே நான் பார்க்க வேண்டும் தாயே.
அப்படியா மகனே வன்னியா?
ஆமா,
தேவேந்திரா,
விட்டேன் தாயே.
தேவேந்திரா, என்னுடைய மகன் வன்னியன் சிகை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார். உன் பெண்ணை மணமுடிக்க போகிறான் அல்லவா? மன மாப்பிள்ளையாக வந்து
தாயே பொண்ணு கொடுக்க போறாங்க, நீ கட்டி பொண்ணு கட்டிமா போற?
ஆமா,
நான் பிள்ளைக்கு பைக் வேணுமா கார் வேணுமா?
எங்களுக்கு அதெல்லாம் எது வேண்டாம். வரக்கூடிய மருமகள் மாமியாரை மதிச்சு வாழ்ந்தாலே போதும்.
பாத்தீங்க, இது மாதிரி மாமியார் யார் வருவாங்க?
ஆமா,
பைக் வேணா நகை வேணா நல்லா மச்சா போதுன்றாங்களே.
வரக்கூடிய மகள் நல்ல ஒரு குணத்தோடு வந்து குலவிளக்கை ஏற்றி வைத்தாலே போதும். ஒவ்வொரு பெண்களும் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலடி எடுத்துட்டு வழிக்கின்ற போது பெற்றெடுத்த தாய் தந்தையை எப்படி மதித்து வாழ்கின்றமோ அதுபோல் புகுந்த வீட்டில் மாமனார் மாமியார், ஏனென்றால் பிறந்த வீட்டில் தாய் தந்தை, புகுந்த வீட்டில் மாமனார் மாமியார். அவர்களை எப்படி தாய் தந்தையாக நினைக்கின்றமோ, பெற்றாதான் பிள்ளை என்பது கிடையாது. ஒரு பெண்ணா பிறந்தவ பிறந்தி வளர்ந்து நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் ஆராட்டி சீராட்டி தாளாட்டி அன்போடு வளர்த்த பிறகு அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு ஏழு பருவங்கள் என்று உரைப்பார்கள். பேதை, வெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் என்று உரைப்பார்கள். அப்படி நடக்கின்ற பொழுது அந்த பெண்ணா பிறந்தவளுக்கு அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊரறியே உலகமறியே அக்கினி சாட்சியாக அனைவருக்கு முன்பதாக மன மேடையில் மாலையை மாற்றி மாங்கல்யம் கட்டி அந்த பெண்ணா பிறந்தவள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுப்பார். பெற்றெடுத்த பிள்ளையை மார்மீது மடிமீது தோல் மீது துணை மீது ஆராட்டி சீராட்டி அன்போடு வளர்க்க வேண்டும் என்பதற்காக தான் ஒரு பெண்ணா பிறந்தவ பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலடி எடுத்து வைக்கின்றார். நாம் இருவரும் சம்மதியாக அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும்.
அம்மா அதனால தான் மருமகன் சொல்றாங்களா?
ஆமா
அதனால மருமக பிள்ளை சொல்றாங்களா?
ஆமா, மருமகள் என்பவர் மகள். ஆகையால் தான் தன் வயிற்றில் பிறந்தா மட்டும்தான் பிள்ளை என்பது இல்லை. வேறோ எங்கேயோ பிறந்து மணாளன் எங்கேயோ பிறக்கிறான். இருவருக்கும் தொப்புளில் வரக்கூடிய உறவு தொப்புள் கொடி உறவு. ஆனால் மஞ்சள் கயிற்றில் வளரக்கூடிய உறவு தாலி கொடி உறவு. பெண்ணா பிறந்தவ தொட்டு தாலி கட்டிய கணவன் இடத்தில் எதிர்வார்த்தை பேசாமல் எந்த ஒரு பெண் எதிர்த்து பேசாமல் இருப்பதுதான் பெண்ணிற்கு அழகு என்று உரைப்பார்கள். போகின்ற பொழுது வருகின்ற பொழுது எங்க போறீங்க, எதுக்கு போறீங்க, ஏன் போறீங்க பெண்ணா பிறந்தவங்க கேட்கவே கூடாது. போற இடமே விளங்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சிரிச்சு கிடக்குறீங்க? ஆமாமா, இதெல்லாம் உண்மைதான். இதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சுதான் குடும்பம் பண்ண. அப்படி குடும்பம் பண்ற வயசுதான் ஈசங்கட்டியே வாழ முடியும். இல்லைன்னா நான் வாழ முடியுமா? சம்மந்தி என்ன சம்மந்தி சிரிக்கிற?
உன்னுடைய கடை கண் பார்வை பட்டாலே போதும், உலக மக்கள் அனைவருமே செழிப்போடு காரு பங்களா பணம் வாழ்வார்கள்.
இந்த வயலூர் கிராமத்தில் மாதமும் மாறி பணிய வேண்டும். மக்கள் அனைவரும் நல்லதொரு முறையில் வளமும் நலமும் பெற்று சீர சிறப்போடு மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும். ஒவ்வொரு பெண்ணா பிறந்தவர்களும் ஆணா பிறந்தவர்களும் மனதில் என்ன நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அது அப்படியே நடக்கும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று.
உண்மைதான் தாயி.
மனிதனாக பிறந்தால் நல்ல எண்ணத்தோடு வாழ வேண்டும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை உயர்ந்து வாழ முடியும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை வீணாகிவிடும். பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. இருக்கும் வரையில் நல்லதை நினைத்து நல்லது ஒரு முறைகள் வாழ வேண்டும். ஐயரும் வந்துட்டாரு. என் மகனை இதுவரை காணவில்லை.
அம்மா நீ சொல்ற மாதிரி தான்மா அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்தாருமா நம்ம தெல்லாரம்பட்டு சாமி. இந்த படி விழாவை அவர் தான் ஏற்பாடு செய்தார்.
அதுதான்.
இது போல பல கிராமங்கள படி விழா செய்திருக்காரு. அதனால்தான் இன்னைக்கு அவர் ஏற்படுத்திய விழாவை சிறப்பாக பாருங்க. வருஷம் வருஷத்துக்கு மேல மேல கூடிதான் போதை கண்டு இறங்கி வரல பாருங்க. அறுபதாவது வருஷம். ஏன்னா எந்த கிராமத்திலும் எங்கேயுமே சரி ஒரு மகான் ஒரு விழாவை தொடங்கி வச்சாங்கன்னா அது மேல மேல உயர்ந்துதான் போக கட்டி தாழ்ந்து போகாது. அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம வயலூர் கிராமம்.